அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே. மனிதனின் வாழ்வில் தூக்கம் ஒரு இயல்பான செயலாகும். ஒவ்வொரு நாளும் நாம் வேலை, குடும்ப பொறுப்புகள், வாழ்க்கையின் சவால்கள் ஆகியவற்றால் களைப்படைந்து உறக்கத்திற்குள் செல்வோம். ஆனால் சில நேரங்களில் எதிர்பாராத விதமாக நம் கண்கள் விழித்துக் கொள்ளும். இந்த தருணம் ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்கலாம் அல்லது அதற்குப் பின்னால் ஒரு அர்த்தமுள்ள அழைப்பாக இருக்கலாம். நம் வாழ்வின் நடைமுறை வேகத்தில் நாம் இறைவனை நினைவில் கொள்ள மறந்துவிடக்கூடும். ஆனால் இரவில் விழிக்கும் அந்த அமைதியான கணம் ஒரு சிறந்த வாய்ப்பு அல்லாஹ்வை நினைத்து அவனிடம் பிரார்த்தனை செய்ய, பாவ மன்னிக்க, நல்லதை கோர மற்றும் மனதிற்கு அமைதியை பெற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தருணத்தில் கூற வேண்டிய ஒரு சிறப்பு துவாவை காட்டியுள்ளனர். இதை சொல்லி நாம் உலூச் செய்து தொழுகையை நிறைவேற்றினால் அது இறைவனுடைய ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாக அமையும் என்று அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இவ்வாறு நம் தினசரி வாழ்க்கையின் ஒரு இயல்பான நிகழ்வான தூக்கத்திலும் விழிப்பு தருணங்களிலும் கூட இறைவனை நினைத்தல் இறைவன் மீது நம்பிக்கையை வைக்கும் ஒரு சிறந்த பழக்கமாக முடியும் அந்த அழகிய துஆ. யார் இரவில் எதிர்பாராத விதமாக விழித்து லா இலாஹ இல்லா அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லா அல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம இக்ஃபிர் லீ. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாரும் இல்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் தூயவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது என்று கூறிவிட்டு, இறைவா என்னை மன்னித்துவிடு என்றோ வேறு பிரார்த்தனைகளையோ செய்தால் அவை அங்கீகரிக்கப்படும். உளூச் செய்து தொழுதால் அத்தொழுகை ஒப்புக்கொள்ளப்படும். இரவில் எதிர்பாராத விதமாக விழித்துக் கொள்ளும் தருணங்களை நாம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அத்தகைய நேரங்களில் அல்லாஹ்வை நினைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய திக்ர்களை ஓதுவது மிகுந்த பெருமை மிக்க செயல். இது அல்லாஹ்வின் அருளைப் பெறுவதற்கும் நமது பிரார்த்தனைகள் ஏற்கப்படுவதற்கும் வழிவகுக்கும். இந்த துஆவை மனனம் செய்வதற்காக இந்த வீடியோவில் அதிகமாக கூறப்பட்டுள்ளது. லா இலாஹ இல்லா அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹ், வலா இலாஹ இல்லா அல்லாஹு வல்லாஹு அக்பர், வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ், அல்லாஹும்ம இக்ஃபிர் லீ. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாருமில்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது. லா இலாஹ இல்லா அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த், வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹ், வலா இலாஹ இல்லா அல்லாஹு வல்லாஹு அக்பர், வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ், அல்லாஹும்ம இக்ஃபிர் லீ. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாருமில்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது. லா இலாஹ இல்லா அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த், வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹ், வலா இலாஹ இல்லா அல்லாஹு வல்லாஹு அக்பர், வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ், அல்லாஹும்ம இக்ஃபிர் லீ. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாருமில்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது. லா இலாஹ இல்லா அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த், வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹ், வலா இலாஹ இல்லா அல்லாஹு வல்லாஹு அக்பர், வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ், அல்லாஹும்ம இக்ஃபிர் லீ. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாருமில்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை.
அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது. லா இலாஹ இல்லா அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த், வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹ், வலா இலாஹ இல்லா அல்லாஹு வல்லாஹு அக்பர், வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ், அல்லாஹும்ம இக்ஃபிர் லீ. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாருமில்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது. லா இலாஹ இல்லா அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த், வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹ், வலா இலாஹ இல்லா அல்லாஹு வல்லாஹு அக்பர், வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ், அல்லாஹும்ம இக்ஃபிர் லீ. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாருமில்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது. லா இலாஹ இல்லா அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த், வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹ், வலா இலாஹ இல்லா அல்லாஹு வல்லாஹு அக்பர், வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ், அல்லாஹும்ம இக்ஃபிர் லீ. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாருமில்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது. லா இலாஹ இல்லா அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த், வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹ், வலா இலாஹ இல்லா அல்லாஹு வல்லாஹு அக்பர், வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ், அல்லாஹும்ம இக்ஃபிர் லீ. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாருமில்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது. லா இலாஹ இல்லா அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்து லில்லாஹி வசுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லா அல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹும்ம இக்ஃபிர் லீ. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாருமில்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது. லா இலாஹ இல்லா அல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்து லில்லாஹி வசுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லா அல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹும்ம இக்ஃபிர் லீ. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாருமில்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்த பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் தூயவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது.